உங்கள் ஸ்ரீ சங்கரா டிவியில் சென்னையை பண்டரிபுரமாக மாற்றப் போகும் ஒரு மாபெரும் வைபவம் சென்னையில் பண்டரிபுரம். தொடர்ந்து மூன்றாவது வருடமாக சென்னையில் பண்டரிபுரம் கொண்டாடுவதில் பெருமிதம் கொள்கிறது சங்கரா தொலைக்காட்சி. இந்த பெரும் கொண்டாட்டத்தில் கலந்து கொண்டு ஹரிகதா மூலம் கடவுளை நம் மனக்கண்ணால் காணச் செய்யும் India's one and only Harikatha Chudamani Visakha ஹரியின் மனதை உருக வைக்கும் மாதா விட்டல பிதா விட்டல விசேஷ ஹரிகதா நிகழ்ச்சி. விட்டலனின் லீலைகளை நம் காதுகளுக்கு இனிமையாய் கொண்டு சேர்க்க அபங்கத்தினை ஜுகல்பந்தியாக வழங்க வருகிறார்கள் உலக பிரசித்தி பெற்ற மகாராஷ்டிராவை சேர்ந்த இசை மேதைகள் ஜெய்தீர்த் மேவுண்டி மற்றும் ஆனந்த் பாட்டே. வருடா வருடம் பண்டரிபுரத்தை நோக்கிய வார்க்கரி யாத்திரை அனுபவத்தினை நம் கண் முன்னே கொண்டு வரும் நாட்டிய நிகழ்ச்சி. நம்மை நோக்கிய விட்டலனின் வருகையாக சென்னையில் பண்டரிபுரம் நடைபெறும் நாள் ஜூலை இருபத்தி மூன்றாம் தேதி செவ்வாய்க்கிழமை மாலை நான்கு மணி முதல். இடம் நாரதகான சபா, ஆழ்வார்பேட்டை, சென்னை. புதுவித பக்தி அனுபவத்தினை பெற உங்களுக்கான டிக்கெட்டுகளை புக் my ஷோவில் முன்பதிவு செய்து கொள்ளுங்கள். மேலும் விவரங்களுக்கு nine six triple seven six one three five two.
ஓம் ஸ்ரீகாந்தத்ருஹிணோபமன்யுதபனஸ்கந்தேந்திரநந்தியாதயः பிராச்சீனோ குரவோபி யஸ்ய கருணாலேஷாத் கதா கௌரவம் தம் சர்வாதிகுரும் மனோஜ்ஞவபுஷம் மந்தஸ்மிதாலங்கிருதம் சின்முத்ராங்கிதமுத்ரபாணிநளினம் சித்தே சிவம் குர்மஹே. நம சதசே நம சதசஸ்வதயே நம சகீனாம் புரோகானாம் சக்ஷுஷே நமோ திவே நம பிருதிவ்யே நமஹ. சங்கரா தொலைக்காட்சி நேயர்களுக்கு நமஸ்காரம். lalitha sahasranamam சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். எழுநூற்றி எண்பத்தி ஆறாவது நாமாவளி மந்திரினி ன்யஸ்த ராஜ்யது.
மந்திரிணீ ன்யஸ்தராஜ்யதூஹ.
இந்த நாமாவளி வந்து ஒரு உபாசனை பற்றிய ஒரு நுட்பத்தை வெளியிடுகிற நாமாவளி. இதை பற்றி முன்னையும் பின்னையும் சில கருத்துக்களை சொல்லணும். ஒவ்வொரு நாமாவளிக்கும் பல்வேறு நோக்கங்களில் நம்ம பொருள் சொல்லலாம். எல்லா நோக்கத்திலையும் அது பொருளுடையதாக அமையும். வியாசருடைய பிரம்மசூத்திரம் வந்து அத்வைதமும் அதான், விசிஷ்டாத்வைதமும் அதான், துவைத்தமும் அதான். எல்லாருமே அதையே காட்டி வியாக்கியானம் பண்ணுவாள். எப்படி வியாக்கியானம் பண்ணினாலும் அதுக்கு அது தகும். அந்த மாதிரி அந்த சூத்திரம் அமைஞ்சிருக்கும். அந்த மாதிரி லலிதா சஹஸ்ரநாமங்கிறது இந்த இடத்துல வெவ்வேறு நோக்கத்தில் வியாக்கியானம் பண்ணினாலும் அதன் அதற்கு பொருள் குறித்த மாதிரி அது இருக்கா மாதிரி இருக்குது. அதில் இப்போ நம்ம வந்து ஒரு மந்திரத்தை ஜபம் பண்ணுறோன்னு வச்சுக்கோங்களேன். குறிப்பாக உதாரணமாக சொல்கிறேன், நான் சாஸ்தாவை ஜபம் பண்ணுறோம். பிரமாதமாக புத்திரலாபாய மதகஜ வாகனாய ஏதோ ஒரு மந்திரம் சொல்கிறோம், சொல்லிகிட்டே இருக்கோம். அப்படி சொல்லிகிட்டே இருந்தால் கொஞ்ச காலத்தில் ஒரு ஒளி தோன்றும். அதுக்கப்புறம் என்ன தோன்றும் அப்படின்னா, எந்த ஐயனாரை நாம் ரொம்ப விரும்புகிறோமோ அந்த வடிவம் கற்சிலை தோன்றும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த கோயிலில் பூஜை பண்ணுற பூசாரி வருவார். இதெல்லாம் நமக்கு கண்ணில் தெரியும் அடுத்தடுத்த நிலையில் அடுத்தடுத்த நிலையில். ஆனால் இது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மந்திரங்களை ஜபம் செய்வதற்கு உண்டான ஒரு தூண்டு சக்தியை உங்களுக்குள்ளே அது விதைத்து விட்டு செல்லும். ஏன்னா உங்கள் கண்ணு மூடி இருக்கும்போது இந்த காட்சி ஒரு கண நேரம் வந்து போகும். அப்படி அந்த கண நேரம் வந்து போகிறத பார்த்து சரி அம்பாள் நமக்கு அனுகிரகம் பண்ணுறா, சுவாமி சாஸ்தா நமக்கு அனுகிரகம் பண்ணுறார் அப்படின்னா அனுபவத்தில் சாத்தியப்படாது. அனுபவத்தில் நீங்கள் அந்த கண்ணில் சாஸ்தா தெரியும், அந்த பூசாரியெல்லாம் தெரிவார், எல்லாமே தெரிஞ்சாலும் நமக்கு வந்து அவர்கிட்ட பேசவோ அவர் நம்மக்கிட்ட பேசவோ என்ன சொல்கிறதுன்னு நமக்கு புரியாது. அப்போ என்ன பண்ணணும்னா, அதிதேவதைன்னு இருக்கு. சாஸ்தாவோட அதிதேவதை பெருமாள். பெருமாளும் பிக்ஷாட்டனர்னு சொல்லணும். இன்னும் சொல்ல போனால் மோகினியும் பிக்ஷாட்டனரும், அந்த ரெண்டு தேவதையும் சாஸ்தாவுக்கு அதிதேவதை. அந்த தேவதையை வணங்கினால் கொஞ்சம் கொஞ்சம் அவர் என்ன நம்மக்கிட்ட சொல்ல வரார் அப்படிங்கிறது நமக்கு புரியும். அது சரி, அப்போ அவர் மாத்திரம் வந்தால் புரியுமா அப்படின்னு கேட்டால் அப்பவும் நமக்கு அனுபவம் வராது. ஓரளவுக்கு செயலாற்றல் வரும். ஆனால் நாம் நினச்ச காரியம் நினச்சபடியே சாமியை வச்சு சாதிக்கணும்னா முடியாது. இப்போ வந்து பிக்ஷாடனர் கும்பிட்டோம், மோகினி கும்பிட்டோம், சாஸ்தா ஜபம் பண்ணுறோம், அது அதிதேவதை, சாஸ்தா தேவதை. இப்போ எதுதான் சாதிச்சு கொடுக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வீரன் ஒரு சாமி வரும். வீரன், பேச்சியம்மன், பிடாரி, இதெல்லாம் சாஸ்தாவுக்கு கீழே உள்ள சாமி. கருப்பண்ண சாமி, அதுக்கு ஏதாவது ஒரு பேர் வச்சுருப்பா, அதுக்கு முன்னடியான்னு சொல்லுவாள். அந்த சாமி வரணும். இப்போ இந்த சாமி வந்து இது மூன்றும் ஒரே நேர்கோட்டில் நின்னா அந்த மந்திரத்தை சொல்லக்கூடிய சாதகன் என்ன நினைத்தானோ அதை தெய்வத்தினிடத்து சொல்லவும், அந்த தெய்வம் தன்னிடத்து என்ன பேசுகிறது என்பதை புரிந்து கொள்ளவும். அப்படி புரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னால் அதிதேவதையோட அனுகிரகம் வேணும். தெய்வம் என்ன சொல்றதுன்னு புரிஞ்சுக்கணும். சாஸ்தா சொல்றதை புரிஞ்சுக்கணும்னா மோகினியும் பெருமாளுடைய அது பேர் என்ன பிக்ஷாடனுடைய அனுகிரகம் இருந்தால் சாஸ்தா என்ன சொல்ல வரான்னு நமக்கு புரியும். இல்லைன்னா புரியாது. ஏதோ வந்து வந்து ஒரு ஒளி போகும், அதை வச்சு நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. அப்போது அப்படி புரிஞ்சுக்கிறது, புரிஞ்சுன்றதை செயல்படுத்துறது அப்படிங்கிறது என்னன்னா இந்த வீரன் மாதிரி கீழே உள்ள சுவாமிகள் அந்த மாதிரி. இப்போ இப்போ ஒன்றே ஒன்று தெரிஞ்சுக்க வேண்டியதாக இருக்குது. அதிதேவதை, முன்னடியா தேவதை, இந்த மூணும். அந்த வகையில் மந்திரினி நெஸ்தராஜ்யது அப்படின்னா மந்திரினிங்கிறது ஒரு தேவதை, லலிதா பரமேஸ்வரனுடைய கிரியாசக்தி இது. இந்த அம்பாள் தான் வரும். லலிதா பரமேஸ்வரி ஜெபம் பண்ணினா சாட்சாத் லலிதா பரமேஸ்வரி வரமாட்டாள். முதல்ல ஜோதி தான் வரும். அதுக்கப்புறம் எல்லா சுவாமிக்கும் சேர்ந்து ஜோதி தான் வரும், பிந்து ஸ்வரூபம்னு பேர். அதுக்கப்புறம் நாதஸ்வரூபம், குரல் கேட்கும், யார் பேசுகிறா அப்படிங்கிறது தெரியாது. அதுக்கப்புறம் இனிமையான கானம்லாம் கேட்கும். அந்த கானத்தையெல்லாம் கேட்டால் கூட அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நமக்கு புரியும் போது இந்த மந்திரினி அப்படிங்கிற தேவதை முன் தோன்றும். இந்த மந்திரினி தேவதை வந்தால் தான் நம்மளால் புரிஞ்சுக்க முடியும். லலிதா பரமேஸ்வரிக்கு அதிதேவதை காமேஸ்வரி காமேஸ்வரன், காமேஸ்வரி காமேஸ்வரன் ரெண்டு பேரும் சேர்ந்த வடிவம். லலிதா பரமேஸ்வரி தனி வடிவம், காமேஸ்வரி காமேஸ்வரன் ஒத்த ஆயுதம் உடையவா. அம்பாள் என்ன ஆயுதம் இருக்கோ அதே ஆயுதம் சுவாமிக்கும் இருக்கும். சுவாமி மடியில் அம்பாள் உட்காந்துருப்பா. அதுதான் அதிதேவதை இருக்குது. அதுக்கு நடுப்புற இருக்கக்கூடிய சுவாமி தான் லலிதா பரமேஸ்வரிங்கிறது, அதுதான் தேவதை. அதுக்கு நம்ம இந்த கிரியாசக்தியாக வர்றது எது அப்படின்னா இந்த மந்திரினி தான் வரும். இந்த மந்திரினி தேவதை வந்துருத்துன்னா இது மூணும் ஒரே நேர்கோடில் இருந்ததுன்னா நாம் அம்பாள்கிட்ட சொல்கிறதும் அம்பாள் நம்மகிட்ட சொல்கிறதும் அதை வந்து கிரியாசக்திகிட்ட சொல்லி நம்ம நடைமுறையில் அனுபவ சாத்தியப்படுத்தி தரும். இந்த மந்திரினிங்கிறது அனுபவம். இது வந்துருதுன்னா மற்ற ரெண்டும் வந்துருதுன்னு அர்த்தம். இது அவ்வளோ சீக்கிரம் வராது. லலிதா பரமேஸ்வரி வந்தாலும் அதுக்கு அதிதேவதை காமேஸ்வரி காமேஸ்வரன்லாம் வந்தாலும் இந்த மந்திரினி மாத்திரம் வராது. இந்த மந்திரினி வந்து வந்துட்டா அப்படின்னு சொன்னால் அம்பாளுடைய எல்லா சித்தாந்தத்தையும் நம்ம அம்பாளை ஜெபம் பண்ணிகிட்டே இருக்கணும். அதுக்காக மந்திரினி மந்திரத்தை ஜெபம் பண்ணக்கூடாது. லலிதா பரமேஸ்வரி மந்திரத்தை ஜெபம் பண்ணினால் மந்திரினி தேவதை வரும். அதுக்கு அதிதேவதை அனுகிரகம் பண்ணும். நம்ம சொல்கிற மந்திரம் தான் தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கணும். ஆனால் எப்போ அது அனுபவ சாத்தியப்படும்? அறிவு சாத்தியப்படுறது வேற, செயல்படுறது வேற, அனுபவ சாத்தியப்படுத்துறது வேற.
நான் வந்து காலம்புரை இருந்தோன்னா காப்பி சாப்பிட்ணுங்கிற எண்ணம் மனசுக்குள்ளே இருக்குது. வெறும் எண்ணம் தான் என்ன பிரயோஜனம்? அந்த எண்ணத்தை யாருக்கிட்டையாவது வெளிப்படுத்தணும். வெளிப்படுத்தி நம்ம ஆற்றுல சொல்கிறோம், இல்லை நம்ம சொந்தக்காராலோ, இல்லைன்னா ஒரு ஹோட்டலில் போய் சாப்பிட்றோம்னு வச்சுங்களேன். அதை அதுக்குண்டான பணம், அந்த பணத்தை கொடுத்து அந்த ஹோட்டலில் போய் அதை நம்ம ஹோட்டல் வரைக்கும் போகணும். அப்படி போய் அதுக்கப்புறம் அந்த காப்பியை குடித்து குடிக்கும்பொழுது ஏற்படுறது அனுபவம். அந்த அனுபவம் சாத்தியம் அப்படிங்கிறத தரக்கூடியவே இந்த மந்திரினி. லலிதா பரமேஸ்வருடைய அனுகிரகத்தை அனுபவிக்கிறவாளுக்கு இந்த மந்திரினி தேவதை தான். இந்த மந்திரினி தேவதை வந்துருத்துன்னா அதிதேவதையும் வந்துருத்து, தேவதையும் வந்துருத்துன்னு அர்த்தம். இதுக்கிட்ட தான் அம்பாள் வந்து முழு பொறுப்பையும் ஒப்படைச்சிருப்பா. அம்பாளுடைய எண்ணம் என்னங்கிறத அறிஞ்சு செயல்படக்கூடியது. காமேஸ்வரி காமேஸ்வரன் காட்டுகிற வழியிலே நடக்கக்கூடியது. இச்சாசக்தி, ஞானசக்தி, கிரியாசக்தி. இச்சாசக்தி அப்படிங்கிறது லலிதா பரமேஸ்வரி, ஞானசக்திங்கிறது காமேஸ்வரி காமேஸ்வரன், கிரியாசக்திங்கிறது மந்திரினி தேவதை. இந்த மந்திரினி தேவதை வெவ்வேறு வடிவங்களில் தோன்றும். இது கடைசியில் எப்படி வரும்னு கேட்குறலா, அனுபவ சாத்தியத்தில் ஒரு செவி வழி செய்தி லலிதா பரமேஸ்வரி மந்திரத்தை சொல்லிகிட்டே இருந்திருக்கார் அவர் மாட்டுக்கு. அப்படி சொல்லிகிட்டே இருக்கும்போது அவர் என்ன பண்ணியிருக்கார், வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை ஏதோ ஒரு பூஜையெல்லாம் பண்ணி பௌர்ணமி அந்த மாதிரி பூஜையெல்லாம் பார்த்தா அம்பாளுக்கு மாத்திரமே செஞ்சுட்டு வந்திருந்தார். அதுக்கப்புறம் அம்பாளாக பிரசன்னமாகி, என்னடா எங்கள் ஆத்துக்காரிக்கு ஒன்றும் கொடுக்க மாட்டியா, எங்கள் ஆத்துக்காருக்கு ஒன்றும் கொடுக்க மாட்டியா அப்படின்னு கேட்டதுக்கு அப்புறம் தான் ரெண்டு பேராக தம்பதி பூஜை பண்ண ஆரம்பித்தார். அப்படி தம்பதி பூஜை பண்ணதுக்கு அப்புறம்தான் அவருக்கு ஒரு தெளிவு வந்தது. அதுக்கப்புறம் இந்த மந்திரினி தேவதை குழந்த மாதிரி வந்து அனுகிரகம் பண்ண ஆரம்பிச்சு. அப்போதான் அந்த மந்திர சித்தி பூரணம். எதுக்கு சொல்கிறேன்னா, அம்பாளாக இருந்தாலும் நமக்கு நேரடியாக அவள் கொடுக்க தயாராக இருந்தாலும் அதை பெற்றுக்கொள்ளுகிற பண்பை வளர்த்து தருகிற ஒரு அற்புத தேவதை. இந்த தேவதை விளக்கி சொன்னாதான் நமக்கு எல்லாம். வீரன் விளக்கி சொல்லணும். சாஸ்தாவை பற்றி தெளிவாக சொல்லுவார், அவர் புரிகிற மாதிரி பேசுவார். நம்ம கும்பிடுற அதி தேவதை நம்மகிட்ட அதிகமாக பேசாது. சொல்கிறோம், உபாசனையினுடைய நெறியில் உள்ள நாமாவளி இது. அதனால் தேவதையை எந்த தேவதையை கும்பிட்டாலும் அதோட முன்னடியான் தான் வந்து அவளுக்கு அனுகிரகம் பண்ணும். சாஸ்தா கும்பிட்றவாளுக்கு வீரன் அனுகிரகம் பண்ணும், லலிதா பரமேஸ்வரர் மந்திரினி தேவதை அனுகிரகம் பண்ணும். அப்படிப்பட்ட அந்த தேவதையை நாம் வணங்கி எல்லா விதமான பலன்களையும் பெற முயல்வோமாக. இந்த மந்திரத்தை சாமான்யமாக இருக்கிறவா ஜபம் பண்ணினால் என்ன வரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சுவாமி வந்து மந்திரம் உள்ளவா ஜபம் பண்ணால் மந்திர சித்தி வரும்.
இந்த தேவதையை சாமான்யமாக இருக்கிறவா ஜெபம் பண்ணினா குரு மாதிரி வந்து ஆலோசனை சொல்லும். அந்த ஆலோசனை இதே நாமாவளியை சொன்னால் அந்த ஆலோசனை மிகச் சரியாக அமையும். பக்தி மார்க்கம் எல்லாவற்றையும் விட லலிதா சகஸ்ரநாமங்கிறது ஒரு அனுபவம். அது ஒரு அறிவு நூல் அல்ல, அது ஒரு விளக்க நூல் அல்ல, அது ஒரு செயல்முறை நூல் அல்ல, அது ஒரு பேரானந்த அனுபவத்தினுடைய வித்து. அதை நம்ம பழகி பழகி தான் புரிஞ்சுக்கணும். lalitha sahasranamam பழகி அனுபவிக்க வேண்டியது. அதை அனுபவிக்க பிரார்த்திப்போமாக. அயம் தர்மஹா உத்தரோத்தராபிவிருத்தி ரஸ்து.